ஓம் சாந்தி. நாள் முழுவதற்குமான ஏற்பாடு அமிர்த வேளை முதல் விதிபூர்வமாக செல்லுங்கள். சுயத்தின் புருஷார்த்தத்தில் மற்றும் சேவையில் சதா விருத்தி முன்னேற்றம் ஆகிக் கொண்டே இருப்பதற்கான சகஜ சாதனம் யாது? விருத்தியின் சகஜ சாதனமாவது அமிர்த வேளை முதல் கொண்டு விதிபூர்வமாக நடப்பது. அப்பொழுது வாழ்க்கை விருத்தியை அடையும். விதிபூர்வமாக செய்யும் பொழுதே எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையும். பிராமணர் என்றால் விதிபூர்வமான வாழ்க்கை. எந்த ஒரு விஷயமானாலும் சரி, சுயத்தின் புருஷார்த்தம் அல்லது சேவையில் விருத்தி ஏற்படவில்லை என்றால் அவசியம் ஏதோ ஒரு விதியில் குறைவு இருக்கிறது என்றே பொருள். எனவே அமிர்த வேளை முதல் இரவு வரை மனம், சொல், செயல் மற்றும் சம்பந்தம் விதிபூர்வமாக இருந்ததா, அதாவது விருத்தி ஆகிறதா என்று சோதனை செய்யுங்கள். இல்லை என்றால் காரணத்தை யோசித்து நிவாரணம் செய்யுங்கள். பிறகு மனமுடைந்து போக மாட்டீர்கள். விதிபூர்வமான வாழ்க்கை இருந்தால் அவசியம் அனைத்தும் விருத்தியாகும். நீங்கள் அமிர்த வேளை விதிபூர்வமாக எழுந்திருக்கும் பொழுது பாருங்கள், உங்களது ஞாபகார்த்த சித்திரங்களை கூட, அதாவது கோயில் விக்கிரகங்களை விதிபூர்வமாக எழுப்புகிறார்கள். எவ்வளவு அன்புடன் எழுப்புகிறார்கள்! ஜட சித்திரம்தான், ஆனால் எவ்வளவு மனதார சிநேகத்துடன் எழுப்புகிறார்கள். எழுப்பிய பின் உணவூட்டுகிறார்கள், உறங்கும் மாறும் செய்கிறார்கள். ஏனெனில் நீங்கள் இந்த நேரத்தில் எல்லா காரியங்களையும் விதிபூர்வமாக செய்கிறீர்கள். உணவும் விதிபூர்வமாக உட்கொள்கிறீர்கள், போக் வைத்து உட்கொள்கிறீர்கள் அல்லவா? யாருக்காவது உணவளிக்க வேண்டி இருக்கிறது, அதனால் அவசரத்தில் போக் வைக்கவில்லை என்று தவற விடுவதில்லையே. அப்படி யாருக்காவது கொடுக்க வேண்டி இருக்கிறது, ஏதோ வலுக்கட்டாயம் என்றாலும் கூட முதலில் தனி பங்கு அவசியம் வைத்து விடுங்கள். அப்படியின்றி ஒருவருக்கு உணவளித்துவிட்டு பின்னால் போக் வைப்பதில்லை. விதிபூர்வமாக உட்கொள்வதால் சித்தி கிடைக்கிறது, குஷி வருகிறது, நிரந்தர நினைவு சகஜமாக இருக்கிறது. எனவே அமிர்த வேளை முதல் இரவு வரை என்ன கர்மம் செய்தாலும் நினைவின் விதிபூர்வமாக செய்யுங்கள். அப்பொழுது ஒவ்வொரு கர்மத்தின் சித்தி கிடைக்கும். சித்தி என்றால் பிரத்யக்ஷ பலன் பிராப்தி ஆகிக் கொண்டே போகும். எல்லாவற்றையும் விட பெரியதிலும் பெரிய சித்தியாவது பிரத்யட்ச பலனின் ரூபத்தில் அதீந்திரிய சுகத்தின் அனுபவம். சதா சுகத்தின் அலைகளில், குஷியின் அலைகளில் மூழ்கிக் கொண்டே இருப்பீர்கள். முதலில் பிரத்யக்ஷ பலன் கிடைக்கிறது, பிறகு வருங்கால பலன் கிடைக்கிறது. இச்சமயத்தின் பிரத்யக்ஷ பலன் அநேக வருங்கால ஜென்மங்களின் பலனை விட சிரேஷ்டமானது. இப்பொழுது பிரத்யக்ஷ பலன் என்ற பழம் சாப்பிடவில்லை என்றால் முழு கல்பத்தில் ஒரு பொழுதும் பிரத்யக்ஷ பலன் கிடைக்காது. அப்பொழுதே செய்து அப்பொழுதே கிடைத்தது. இதற்குதான் பிரத்யக்ஷ பலன் என்று கூறுவார்கள். வரதானத்தின் சிறப்பு என்னவென்றால், வரதானி வரதானம் பெற்றவர் ஒரு பொழுதும் கஷ்டப்பட்டு உழைப்பு செய்ய தேவை இருப்பதில்லை. பக்த ஆத்மாக்கள் கூட உழைப்பு செய்து களைத்து விடும் பொழுது தந்தையிடம் வரதானம் தான் கேட்கிறார்கள். உங்களிடம் கூட ஜனங்கள் வருகிறார்கள். யோகம் செய்யும் உழைப்பு செய்ய விரும்பாமல் இருக்கும் பொழுது என்ன முறையில் பேசுகிறார்கள்? கூறுகிறார்கள், எங்களுக்கு வரதானம் மட்டும் கொடுத்து விடுங்கள், தலை மீது கை வைத்து விடுங்கள் என்று. பிராமண குழந்தைகளாகிய உங்கள் மீது வரதாத்தா தந்தையின் கரம் எப்பொழுதும் இருக்கிறது. சிரேஷ்ட வழியே, அதாவது ஸ்ரீமத், அதுதான் கரமாகும். ஸ்தூல ரீதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கையை வைத்துக் கொண்டிருக்க முடியாது அல்லவா? இந்த தந்தையின் சிரேஷ்ட வழியின் வரதானம் என்ற கரம் சதா குழந்தைகள் மீது இருக்கிறது. அமிர்த வேளை முதல் இரவு உறங்கும் வரை ஒவ்வொரு மூச்சிற்காகவும் ஒவ்வொரு சங்கல்பத்திற்காகவும் ஒவ்வொரு செயலிற்காகவும் சிரேஷ்ட வழி என்ற கரம் இருக்கவே இருக்கிறது. இதே வரதானத்தை விதி பூர்வமாக செலுத்திக் கொண்டே சென்றீர்கள் என்றால் ஒரு பொழுதும் கடின உழைப்பு.